சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் எங்கேருந்து வரீங்க?
நான் madurai யிலேருந்து வரேன் சார்.
ஓகே, நீங்கள் madurai யில் ஒரு ஃபேமஸான ஆளுன்னு கேள்விப்பட்டேன்.
madurai யில் சூப்பர் டெய்லர் கடைன்னு ஒரு 50 வருஷமாக வச்சுருக்கேன்.
தெரியும், எங்களுக்கே தெரியும், நாங்களே தைச்சிருக்கோம்.
சந்தோஷம் டாக்டர்.
ஆமாம், சரிங்க சார்.
இப்போ
இப்போ இந்த ஒரு கம்ப்ளைண்ட் உங்களுக்கு கழுத்தில் வந்து கால் ரெண்டு கை கால் நடக்க முடியல இல்லையா?
ஆமாம்.
இப்போ ஒரு ரெண்டு ட்ரீட்மெண்ட் என்கிட்ட எடுத்திருக்கீங்க.
ம்.
இந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு உங்களுக்கு என்ன முக்கியமாக வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு?
முத முத நான் ஒரு 3 மாதத்துக்கு முத வந்தேன் டாக்டர்.
ஓகே,
வரும்போது 2 பேர் தூக்கிட்டு வந்த மாதிரி தான் வந்தாங்க. நான் ஆமாம், நடக்க முடியாமல் ரொம்ப தள்ளாடி வந்திருந்தேன்.
தூக்கிட்டு வந்தீங்க. ஆ ஆ
இப்போ ரெண்டாவது சிட்டிங்கு ஒரு ட்ரிப்பு வந்துட்டு பண்ணேன். இப்போ மூணாவது சிட்டிங்க்கு இப்போ நல்லா நடக்க முடியுது, நல்லா கால்லாம் தூக்கி வைக்க முடியுது.
ஓ ஓ சூப்பர்.
தனியாக பஸ்ஸில் எல்லாம் ஏறி இறங்க முடியுது.
இப்போ தனியாக பஸ்ஸில் ஏறி போயிடுறீங்க?
ஆமாம், பஸ்ஸுலலாம் ஏறி இறங்கி சூப்பராக போய்கிட்டுருக்கேன். தனியாகவே வர்றேன், தனியாக வந்து தனியாக போய்கிட்டுருக்கேன்.
தனியாகவே வர்றீங்க? Okay
நல்லா உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது.
okay
நீங்கள் நவீன ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அந்த ட்ரை நீடில்ஸ் மூலமாக. அது இது வரைக்கும் நான் நல்லா இருக்குது.
okay, thank you sir, thank you. Thank you, thank you so much sir.
Thank you. நன்றி.